அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லேண்டு. இதனுடைய மொத்த பரப்பளவு பத்தே முக்கால் ஏக்கர். இதனுடைய ரோடு முகப்புன்னு பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும். நல்ல அகலமான ரோடு முகப்பு கொண்டது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக அருமையான ஒரு லேண்டு இது. நீங்கள் இதில் பயிரிடுறதுனாலும் பண்ணலாம், தோப்பு அமைக்கலாம், பண்ணைகள் வைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இது ரொம்ப உகந்ததாக இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மானாமதுரையிலிருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு. ஸோ அதன் வழியாக வரணும். ஸோ இது வந்து சிட்டியிலேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. மானாமதுரை சிட்டியிலேருந்து தோராயமாக ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும். பிரித்திங்கரா தேவி கோயில் வழியாக நம்ம வரணும். அந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ், அது எல்லாருக்குமே தெரியும். வெளி மாவட்டங்களில் இருந்தும் அந்த கோயிலுக்கு நிறைய மக்கள் வராங்க. ஸோ இந்த ரோடு வந்து பஸ்ஸு போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு ரோடு, மக்களுடைய போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு. அதனால் இதனுடைய அப்ரிஷியேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வெறு விரைவாகவே எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். இன்னொன்று வந்து இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் காஸ்ட்டு தான். இதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சிட்டிங்க்கு நீங்கள் வரும்போது நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. மற்றபடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முதலாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.